அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது குலதெய்வ வழிபாடு பற்றி. குடும்பத்தில் குலதெய்வ பலம் கூடி கிரக தோஷங்கள் விலக ஒரு எளிமையான வழி, அதாவது தினமும் நூற்றி எட்டு முறை குலதெய்வ நாம ஜெபம் செய்வதுதான். அதாவது ஜபம் செய்ய செய்ய உரு ஏறும், உரு ஏற ஏற திரு உண்டாகும், திரு உண்டாக உண்டாக தீராத வினைகள் தீரும், வினைகள் தீரத் தீர ஆனந்தம் பெருகும். தினமும் காலை நவக்கிரக நாயகனாக நாயகியாக நம் குலதெய்வத்தை நினைத்து குலதெய்வ படத்தையும் ஒரு திருவிளக்கையும் ஏற்றி வைத்து அந்த குலதெய்வத்திற்கு நமஸ்காரம் செய்யவும். பிறகு கற்கண்டு அல்லது உலர்ந்த திராட்சை சிறிது நிவேதனம் செய்து கற்பூரம் அல்லது நெய் தீபம் காட்டவும். இதைத் தொடர்ந்து செய்து வந்தால் குலதெய்வம் மனம் குளிர்ந்து அதனால் குடும்பத்தில் குலதெய்வ பலம் கூடி நவக்கிரகங்களின் பலம் குறையும், கிரகதோஷங்களும் நம்மை அணுகாது. தினமும் குலதெய்வத்தின் நூற்றி எட்டு நாமாவளியை சாதாரணமாக பாராயணம் செய்யவும். வாரம் ஒரு முறை அதற்குரிய நாளில் அர்ச்சனை செய்யவும். ஒவ்வொரு மாதமும் சகஸ்ரநாம பூஜை செய்யவும். ஒவ்வொரு வருடமும் தவறாமல் குடும்பத்துடன் குலதெய்வ கோவிலுக்கு சென்று வேண்டுதலை செலுத்தவும். இவ்வாறு குலதெய்வத்தின் மேல் கவனம் செலுத்தி வந்தால் குடும்பத்தில் எந்த குறையும் இருக்காது. இது அனுபவபூர்வமான உண்மை. இது சாதாரண வார்த்தை அல்ல, சத்தியமான வார்த்தை. எத்தை தின்றால் பித்தம் தெளியும் என்று எங்கும் ஓட வேண்டாம். குல தெய்வத்திலேயே எல்லா தெய்வத்தையும் பாருங்கள். எல்லா தெய்வத்திலும் குலதெய்வம் தெரியும். குல தெய்வத்தை தூரத்தில் தள்ளி வைத்து பார்க்காதீர்கள், அருகில் அள்ளி வைத்து பாருங்கள். அவர் நம் வீட்டில் ஒரு உறவினராக வைத்து நாம் சாப்பிடுவதையெல்லாம் அவருக்கு காட்டுவிட்டு சாப்பிடுங்கள். அவரிடம் வாய் விட்டு மனம் விட்டு பேசுங்கள். நம் மனதிற்கு ஒரு உற்சாகமும் தெம்பும் தைரியமும் நிச்சயம் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.